கிறிஸ்துக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்தினேன் தேனுடைய பாதுகாப்பு இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக ஜீவ வார்த்தையாக ஒன்று குழந்தை புத்தகம் பத்தாவது அதிகாரம் வசனம் பன்னிரெண்டை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிக்கிறேன் இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன் ஒரு அருமையான வார்த்தை நாம் வாசிக்க கேட்டோம் தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன் ஒருவன் தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் என்னால் முடியும் என்னால் சாதிக்க முடியும் என்னால் வாழ முடியும் என்னால் படிக்க முடியும் என்னால் இந்த காரியத்தை முடிக்க முடியும் என்னால் என் குடும்பத்தை பார்த்துக்கொள்ள முடியும் என்று சொல்லுகிறவன் என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று சொல்லுகிறவன் பெரியமானவரே அவன் விழாதபடி எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று அன்பான உள்ளே ஆவியல் எளிமையாளர்கள் பாக்கியவன்கள் பரோராஜ்யம் அவர்களுடையது என்று இயேசு சொன்னாரே ஆவியல் எளிமை என்றால் என்ன அர்த்தம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே என்னால் முடியாத ஆண்டவரே என்னால் துளத்துல வாழ முடியாத ஆண்டவரே என்னால் வேலை செய்ய முடியாது ஆண்டவரே என்னுடைய பலத்தால் வேலை செய்ய முடியாது என்னுடைய பலத்தால் என் வியாபாரத்தை செய்ய முடியாது என்னுடைய பலத்தால் என் குடும்பத்தை நடத்த முடியாது சொன்னாரே இனி நான் அல்ல என்று என்னால் முடியும் என்று சொல்லக்கூடிய அருமையான பிள்ளைகளே நான் விழுந்து விடாதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன் கர்த்தாவே நீரன் பலன் என்று சொன்னாரே ஒரு பக்தன் நம்முடைய பலன் அவர்தான் சுவாசம் அவர்தான் நம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் அவருடைய இருக்கிறது அவரே நம்மை இந்த உலகத்தில் இயக்கிறார் என்னால் முடியும் என்று சொல்லி நான் நாம் விழுந்து விடுவோம் சிந்தித்து பாருங்கள் நீர் என்ன வாழறையும் என்று சொல்லி நம்முடைய குடும்பத்தை வழியை ஆண்டிற்கு அர்ப்பணிங்கள் ஒரு நாளும் வாக்கி அர்ப்பணிங்கள் அப்போ நிச்சயமாய் நான் விழுந்து விடாதபடி தேவ நம்மை தாங்கி அறிவித்துக் கொள்வார் நம் கண்களை மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவர் இந்த காலை வேலைக்கு சோதரும் சாமி இந்த செய்திக்கு ஏட்டமுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க பாதுகாத்து கொள்ளுங்கள் வலையெடுத்துங்க இந்த நாளின் எல்லா தீமைகளுக்கும் விலைக்கு பாதுகாத்து கொள்ள முடியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலத்தன் பரமத்தாவப்பனே ஆமேன் ஆமேன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமேன்